தமிழ் திரையுலகின் சாகாவரம் பெற்ற நடிகர் என்றால் அது என்றும் வாழும் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல், வாத்தியார் என்றெல்லாம் புகழ்பெற்ற எம்ஜிஆர் என்பதில் எல்லளவும் எவருக்கும் ஐயம் இருக்காது. மனிதநேயம் மலரும் மனத்தினராக பொது வாழ்விலும் திரை வாழ்விலும் இணையற்றவராக திகழ்ந்தவர். அவரது உடல் மொழி தனித்துவமானது. அந்த உடல் மொழிக்கு ஏற்றவாறு அவர் உடுத்தும் உடைகள் அவரது மிடுக்கை மேலும் எடுப்பாக்கி காட்டும். அவர் தனது ஆடைகளை தேர்வு செய்வதில் கவனமும் ஆர்வமும் அதிகம் காட்டுவார். அதற்கு அன்பேவா, அடிமை பெண், அரச கட்டளை, ஆயிரத்தில் ஒருவன், தனிப்பிறவி போன்ற பல படங்கள் உதாரணமாக சொல்லலாம். ஆயிரத்தில் ஒருவன் மணிமாறனும் அடிமை பெண்ணின் வேங்கையனும் உடையலங்காரத்தால் பெயர் பெற்றவர்கள். தனக்கான ஆடைகளை தேர்வு செய்வதில் எம்ஜிஆர் எடுத்துக்கொள்ளும் அதீத அக்கறையுடன் மக்கள் திலகத்தால் தேர்வு செய்யப்பட்டவர்தான் அவரது ஆடை வடிவமைப்பாளரான திரு எம் ஏ முத்து அவர்கள். இவரது கைவண்ணத்தில் மிளிர்ந்த உடைகளால் வண்ணத்திரையில் ஒளிர்ந்த மக்கள் திலகம் மக்களின் எண்ணத்திரையில் என்றும் மாறாத அழகுடன் திகழ்கிறார். திரு முத்து அவர்கள் மக்கள் திலகத்துடன் இணைந்தது தொடங்கி அவரது இறுதி நாட்கள் வரை தன்னுடைய வாழ்க்கை பயணம் எவ்விதம் அமைந்தது என்பது வரையான நினைவுகளை பகிர்ந்து கொள்கிறார். பொங்கல் வந்தாலே எனக்கு எப்பவும் தலைவர் ஞாபகம்தான் வரும். லாய்ட்ஸ் ரோடு வீட்டில் அவர் கொண்டாடும் பொங்கல் தான் எங்களுக்கு பொங்கல். காலையிலேயே எம்ஜிஆர் நாடக மன்றத்தில் ஆட்கள் கூடி விடுவார்கள். வேட்டி, துண்டு, புடவைகள் தருவதோடு ஒரு கவரில் பணம் வைத்தும் தருவார். அந்த பணம் வாங்குகிறவர்களின் அதிர்ஷ்டத்தை பொறுத்தது. தன் கையில் கிடைக்கிற பணத்தை கவரில் வைத்து விடுவார். இன்னொருவருக்கு இவ்வளவு என்று பாகுபாடெல்லாம் கிடையாது. சிலருக்கு வெறும் ஐம்பது ரூபாய் இருக்கும், சிலருக்கு இருநூறு ரூபாய் இருக்கும். ஆரம்ப காலத்தில் ஒரு படி அரிசியும் கொடுத்து வந்திருக்கிறார். தான் சார்ந்திருந்த கட்சிக்காக எவ்வளவோ உழைத்தவர் தலைவர். அப்போதெல்லாம் தமிழ்நாட்டை ஆளப்போகிறவர் என்ற நினைப்பு அவருக்கு இல்லை, அவரை சார்ந்தவர்களுக்கும் இல்லை. அந்த பொங்கல் நாட்களில் நடக்கும் கொண்டாட்டங்கள் சொல்லி மாளாது. காலையிலிருந்தே களை கட்டி இருக்கும். அந்த கூட்டத்தில் தலைவர்தான் கதாநாயகன். ஆனால் அந்த நினைப்பு அவரிடத்தில் இருக்காது. கூட்டத்தில் இருக்கும் சாதாரணமானவர்களைப் போல்தான் சுற்றி சுற்றி வருவார். போட்டிகள் நடைபெறும், தானும் கலந்து கொள்வார். காலையில் தொடங்கும் பொங்கல் விழா கொண்டாட்டங்கள் மாலை வரை நீடிக்கும். தலைவர் தீபாவளி கொண்டாட மாட்டார். பொங்கல்தான் அவருக்கு விசேஷம். அன்றைக்கு கிடைக்கும் சர்க்கரை பொங்கலின் இனிப்பும் சரி, மகிழ்ச்சியும் சரி, எப்போது அடுத்த பொங்கல் வரும் என்று ஏங்க வைக்கும். நாடக மன்றம் கலைக்கப்பட்ட பின் தலைவர் ராமாவரம் தோட்டத்துக்கு மாறிய பிறகு அந்த சூழலும் மாறியது.
ஆனால் பொங்கல் விழா வேறு வடிவம் எடுத்தது. கலை நிகழ்ச்சிகள், போட்டிகள் நடக்கவில்லை என்றாலும் பொங்கலும் பணமும் துணிமணிகளும் தொடர்ந்து கிடைத்து கொண்டிருந்தன. ஒருமுறை நான் பொங்கல் அன்று அவர் வீட்டுக்கு செல்ல முடியாத நிலை. இரண்டு நாட்கள் கழித்து சத்யா ஸ்டூடியோவில் படப்பிடிப்பின் போது, என்னன்னே எனக்கு பொங்கல் காசு கொடுக்கவே இல்லையே என்றேன். நீதான் பொங்கலுக்கு வீட்டுக்கு வரவே இல்லையே என்றார். அப்போ வர முடியல, இப்போ வந்துட்டேனே, எனக்கு காசு கொடுங்க என உரிமையுடன் கேட்டேன். தர முடியாது என்று முடிவாக சொல்லிவிட்டார். இதென்ன இப்படி சொல்லிவிட்டார்? கொடுத்து கொடுத்து சிவந்த கரமா எனக்கு மறுப்பு சொல்லிவிட்டது. எனக்கு திகைப்பு ஆகிவிட்டது. அன்று மாலை அமைதியாக இருந்த என்னிடத்தில் வந்து சொன்னார், தன்னை சார்ந்தவர்கள் எல்லோரையும் பொங்கல் திருநாளில் சந்திப்பதைத்தான் தன் வாழ்நாளில் கிடைத்த ஒரு நல்ல வாய்ப்பாக நினைப்பதாகவும், அந்த வாய்ப்பு மதிப்பு தந்து வருபவர்களுக்காகவே தான் காத்திருப்பதாகவும் சொன்னார். அன்று வராதவர்களுக்கும் பணமும் பரிசும் கொடுத்தால் பின்னாளில் தோட்டத்துக்கு வராமலேயே அவற்றை பெற நினைக்க கூடாது என்பதால் தான் என்னிடம் காலையில் அப்படி நடந்து கொண்டதாக கூறினார். அவரது எண்ணத்தில் இருந்த உண்மையும் அன்பும் எனக்கு புரிந்தது. மன்னிச்சுக்கோங்க அண்ணே, இனிமே பொங்கல் விழாவுக்கு தோட்டத்துக்கு வராமல் இருக்க மாட்டேன் என அவரிடத்தில் அன்று நான் கொடுத்த வாக்குறுதியை கடைசி வரை கடைபிடித்து வந்தேன். இதுபோல அவர் என்னிடத்தில் ஒரு உறுதிமொழி கொடுத்தார். அது நடக்குமா என்று பெரிய சந்தேகம் எனக்கு இருந்தது. ஆனால் அந்த உறுதிமொழியைத்தான் தன் உயிருள்ளவரை கடைபிடித்து வந்தார் அந்த பொன்மன செம்மல். அந்த வாக்குறுதியின் பின்னணியில் இருக்கும் சுவையான மோதலும் காதலும் பற்றி விவரிக்கிறார். தலைவன் என்றால் ஒரு தகுதி இருக்க வேண்டும். ஏதோ நாலு பேர் துதிப்பாடி கொண்டிருக்கிற தகுதி அல்ல அது. தன்னை சார்ந்தவர்கள் வாழ்வில் ஒளியேற்றக்கூடியவர்கள்தான் தலைவராக தகுதி படைத்தவர்கள். அந்த தகுதி எம்ஜிஆர் அவர்களுக்கு நிறையவே இருக்கின்றது. அதுவும் அவர் திரையுலகில் பிரம்மாண்ட நாயகனாக வருவதற்கு முன்பே அரசியல் களத்தில் நிலை பெறுவதற்கு முன்னதாகவே இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அடையாளம்தான் அவர் எனக்கு தந்த அந்த வாக்குறுதி. எனக்கு மட்டுமல்ல, தன்னை சார்ந்த பலருக்கும் அவர் அது போன்ற வாக்குறுதிகளை சொல்லியும் சொல்லாமலும் கடைபிடித்து வந்திருக்கிறார். நாடோடி மன்னன் படத்தில் சொல்வாரே, என்னை நம்பாமல் கெட்டவர்கள் உண்டு, நம்பி கெட்டவர்கள் இதுவரை இல்லை. அப்படி ஒரு வாக்குறுதியைத்தான் என்னிடத்தில் தந்தார். அதுவும் அந்த படத்தின் போதுதான் தந்தார். அதை தன் கடைசி காலம் வரை கடைபிடித்து வந்தார். அந்த வாக்குதான் என் வாழ்க்கையின் ஒளியாக இருந்து இன்றும் வழிகாட்டி வருகிறது. நாடோடி மன்னன் படத்துக்கு காஸ்டியூமர் என் குருநாதரான திரு நடராஜன் அவர்கள். அவரும் அழகு, அவர் வடிவமைக்கிற ஆடைகளும் அழகு. நாங்கள் முன்னதாக ஜெனோவா, குலேபகாவலி போன்ற படங்களில் வேலை பார்த்திருந்தாலும் நாடோடி மன்னன் படம் எம்ஜிஆர் தயாரித்து இயக்கிய படம் என்பதால் எல்லாமும் அவரை கேட்டு செய்ய வேண்டிய நிலை.
ஒரு காட்சிக்கு தயார் செய்யப்பட்ட ஆடைகள் சரியாக இல்லை என்று அதை கொஞ்சம் மாற்றம் செய்யும்படி சொன்னார் எம்ஜிஆர். அப்போது நடராஜ் வந்து விசாரித்தார். விவரம் சொன்னேன். அதெல்லாம் சரியாதான் இருக்கு, ஒன்றும் பண்ணாதே நீ என்று உறுதியாக சொல்லிவிட்டார். எம்ஜிஆருக்கும் நடராஜுக்கும் இடையே சிக்கிக் கொண்டு விட்ட தர்ம சங்கட நிலை எனக்கு. என் குருநாதர் சொல்றதைத்தானே நான் செய்யணும், அவரை நம்பித்தான் நான் இருக்கிறேன் அண்ணே என்றேன். உன்னை குற்றம் சொல்லலை, இந்த படத்தோட இயக்குனரா மட்டுமில்லை, அந்த ட்ரெஸ்ஸை போட்டிக்கிற கதாநாயகனா மட்டுமில்லை, ஒரு தயாரிப்பாளராகவும் இருந்து சொல்றேன். நடராஜ் கேட்க மாட்டேங்கிறார். இது நியாயமா? அதனால சொல்றேன், என்னை நம்பினா என் கூட இரு, இல்லைனா விடு என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டார். நானும் அமைதியாக எம்ஜிஆருக்கு ஆடைகளை திருத்தி கொடுத்தேன். இதனால் நடராஜ் அவர்களுக்கும் கோபம். என் நிலையை புரிந்து கொண்ட எம்ஜிஆர், கவலைப்படாதே, என் படங்களில் இனி நிச்சயம் உனக்கு வேலை உண்டு, நான் பார்த்துக்கிறேன் என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தந்த உறுதிமொழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை முப்பது ஆண்டு காலம் அவர் வாழ்ந்த நாள் வரையிலும் கடைபிடித்து என்னை காப்பாற்றினார். எம் ஏ முத்து என்ற நான் எம்ஜிஆர் முத்து என்றே அதன் பின் பெயர் பெற்றேன் என்கிற எம்ஜிஆர் முத்து அவர்களின் கண்களில் தனது பெயருக்கு முன்னால் அந்த உன்னத தலைவன் வந்து இணைந்து கொண்ட பெருமிதம் ஒளிர்கிறது. அந்த அளவுக்கு வாத்தியார் அவர்கள் எந்த ஒரு வார்த்தை கொடுத்தாலும் வாக்கை மீறாமல் இறுதி வரையிலும் கடைபிடித்து அவர்களை கரை சேர்த்து காப்பாற்றுவார் என்பது நிஜமான உண்மை. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.